ஸ்ரீ குருப்பியோ நமக. வேலவா ஜோதிட வித்யாலயத்தில் பலன் கூறும் உயர்நிலை பயிற்சிக்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய ஜோதிட உறவுகள் அனைவருக்கும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அடியேன் மிதுனம் கே வேலுமணி. நாம் உயர்நிலை பயிற்சியிலே ஒரு ஜாதக பலன் கூறுவதற்கான எளிய வழிகளை அறிந்து கொள்வதற்காக இந்த வகுப்பில் இணைஞ்சிருக்கோம். நமது வேலவா ஜோதிட வித்யாலயத்தின் நோக்கம் என்பதும் ஒரு ஜோதிடமானது இந்த காலத்துக்கு ஏற்றவாறு, அதாவது ஜோதிடம் என்பதை இந்த காலத்துக்கு ஏற்றவாறு எளிய நடையில உருவாக்கி எளிய வகையில ஒரு மாணவரை பலன் பார்க்க வைத்தல் என்பது பிரதான நோக்கம். அதாவது ஜோதிடம் அறிந்த மானுடம் செய்வோம், தர்மத்தின் வழி செல்வோம் என்கின்ற தாரக மந்திரத்துல பிரதானமா ஜோதிடம் அறிந்த அப்படிங்கிற ஒரு நிலைகள்ல எளிமையாக ஜோதிடம் அறிந்த அப்படிங்கிற ஒரு நிலையை மாற்றி இந்த நமது வேலவா ஜோதிட வித்யாலயமானது பயணிக்க இருக்கிறது அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். இந்த அடிப்படையில வேலவா ஜோதிட வித்யாலயத்தின் அடிப்படை நிலை பயிற்சி பூர்த்தி செய்து உயர்நிலை பயிற்சி என்பதே ஜோதிட பலன் கூறும் வகுப்பாக உருவாக்கப்பட்டுள்ளது என்பதை பெரும் மகிழ்ச்சியோட தெரிவிச்சுக்கிறோம். இந்த உயர்நிலை பயிற்சியின் வாயிலாக 3 பாட புத்தகங்களும் ஒரு பயிற்சி கையேடும் கிட்டத்தட்ட மொத்தம் 4 புத்தகங்களை கொண்டு இந்த உயர்நிலை பயிற்சியை உருவாக்கி இருக்கிறோம் அப்படிங்கிறத மகிழ்ச்சியோட தெரிவிச்சுக்கிறோம். இந்த உயர்நிலை பயிற்சியில நாம் என்ன விதமான பாடங்களை பார்க்க இருக்கிறோம் அப்படிங்கிறத பற்றிய விளக்கங்களை அறிமுக வகுப்புல உங்களுக்கு தெரிவிக்க இருக்கிறோம். இந்த உயர்நிலை பயிற்சியில மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு 38 வகையான தலைப்புகள், ஒரு 38 வகையான தலைப்புகள்ல உங்களுக்கு பாடங்கள் கொடுக்கலாம் அப்படின்னு முடிவுகள் செய்யப்பட்டு தொகுக்கப்பட்டு இருக்கு அப்படிங்கறத சொல்லணும். இந்த 38 வகையான பாடங்களும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் மூலமாக ஒரு வாரத்திற்கு 5 தினங்கள், ஒரு வாரத்திற்கு 5 தினங்கள் மாலை 7 மணி முதல் 8 மணி வரை உள்ள கால அளவுல தொடர்ச்சியாக 5 தினங்கள் உங்களுக்கு பாடங்கள் வந்துகிட்டே இருக்கும். சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை ஆகிய 2 நாட்கள் மட்டும் பாடங்கள் இடம்பெறாது. மீண்டும் தொடர்ந்து அடுத்தடுத்த நாட்கள்ல உங்களுக்கு தொடர்ந்து பாடங்கள் கொடுக்கறதா திட்டமிடுதல் செய்யப்பட்டிருக்கு. இந்த பாடங்களை பொறுத்த மட்டிலும் குறைந்தபட்சம் மினிமம் உங்களுக்கு ஒரு முறை பதிவு செய்யக்கூடிய பாடங்களானது தொடர்ந்து 30 தினங்கள் நீங்க பார்த்துக்கொள்ளும் விதமாக உங்களது அந்த மெயில் ஐடிக்கு கொடுத்துருவோம் அப்படிங்கிறத சொல்லணும். அப்போ நீங்க அந்த பாடங்களை நீங்க மீண்டும் மீண்டும் பார்த்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்புகளும் வழங்கியிருக்கோம் அப்படிங்கிறத சொல்லணும். மேற்கொண்டு இந்த பாடங்களை பயிலும் பொழுது மாணவ செல்வங்களாகிய தாங்கள் செய்ய வேண்டிய நிகழ்வுன்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து சரியான காலத்துல பாடங்களை பார்ப்பது, பாடங்களை தேங்காமல் பார்த்துக்கணும். பாடங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, சரி நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளை மறுதினம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பாடங்களை தேங்கி விடாமல் அந்தந்த நாள் பாடங்களை அந்தந்த நாளை பார்ப்பது என்பது நீங்கள் விரைவாக ஜோதிடராவதற்கான வழியை சொல்லும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, குறைந்தபட்சம் ஒவ்வொரு மாணவரும் ஒரு 100 உதாரண ஜாதகமாவது கலெக்ட் பண்ணி வைக்கணும். எத்தனை ஜாதகம்? 100 உதாரண ஜாதகமாவது கலெக்ட் பண்ணி வைக்கணும். அந்த 100 உதாரண ஜாதகமானது உங்களுக்கு ஏற்கனவே தெரிந்த அறிந்த நபர்களாக இருக்கணும். அப்படி தெரிந்த அறிந்த நபரா இல்லைன்னா ஒரு நபரை பற்றிய முக்கியமான விவரங்கள் ஒரு 4-5 விவரங்கள் என்னது, அவருக்கு எப்ப திருமணமானது, எப்ப குழந்தை பிறந்தது, எப்ப வீடு கட்டினார், எப்ப பதவி வேலைக்கு போனார், ஏதேனும் ஒரு பாதிப்புக்குள்ளானாரா, அவர் உடம்புல ஏதேனும் அங்க பாதிப்புகள் இருக்கா, அவருடைய தாய் தந்தையர் ஏதேனும் ஒரு விபத்து கண்ட இறப்புகளை சந்தித்துள்ளார்களா, அல்லது உறவுகள் நெருங்கிய உறவுகள் ஏதேனும் விபத்து கண்ட இறப்புகளை சந்தித்துள்ளாரா, இந்த மாதிரியான முக்கியமான நிகழ்வுகளை எந்த காலகட்டத்தில் நடந்தது, என்ன வயதில் நடந்தது, இந்த விவரங்களோடு ஜாதகங்களை சேமிச்சு வைங்க. இப்படி குறைந்தபட்சம் 100, சராசரியா ஒரு 1000மாவது இருந்தா நல்லது அப்படிங்கிறத சொல்லணும். முடிஞ்ச அளவுக்கு உதாரண ஜாதகங்களை கலெக்ட் பண்ணி வைங்கோ அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். இந்த உதாரண ஜாதகங்களை கலெக்ட் பண்ணி வச்சுட்டு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அடியேன் வந்து நடத்தக்கூடிய பாடங்களை கருத்தூன்றி கவனித்து விட்டு அதை நம்ம ஒரு சில விவரங்கள்லாம் சொல்லுவோம். இந்த இடத்துல இந்த கோள் இருந்து இதை பார்த்தா இதோட சேர்ந்தா இந்த திசையில இந்த புத்தியில இந்த மாதிரி சூழல்ல இந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடுகள் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விளக்கங்கள் சொல்லும் பொழுது அதுக்கு தகுந்த உதாரண ஜாதகங்கள் இருந்ததுன்னா உடனே ஒப்பிட்டு பார்த்துட்டு அதுல வரக்கூடிய சந்தேகங்களை அடியேனது தனிப்பட்ட இன்பாக்ஸ்க்கு அனுப்பி நீங்க சந்தேகங்களை கேட்டு தெரிவிச்சுக்கலாம், தெளிவு பெற்றுக்கொள்ளலாம். அப்போ அடியேன் ஒரு கண்டென்ட் ஒரு வகுப்பு நடத்தும் பொழுது அது சம்பந்தமாக உதாரண ஜாதகங்களை எடுத்து ஆய்வுகள் செய்து நீங்க உடனடியாக தெளிவு பெறுவதற்கு வாய்ப்பு அமையும். அப்போ நீங்க உடனடியாக ஜோதிடர் ஆகணும், பலன் கூறுவதில் புலமை பெறணும் அப்படின்னா உங்க கையில உதாரண ஜாதகம் இருக்க வேண்டியது அவசியம், அவசியம், அவசியம். சரியா சாமி? இதை கொஞ்சம் நீங்க தயார் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு பயிற்சி கையேடுன்னு ஒன்று கொடுத்துருவோம். அந்த பயிற்சி கையேட்டுல நீங்க ஒர்க் பண்றதுக்கு அப்படின்ட்டு சில விவரங்கள் உதாரண ஜாதகங்கள்லாம் கொடுத்துருப்போம். அதை நீங்க தொடர்ந்து பயிற்சியிலே ஈடுபட்டு கொண்டே இருக்க வேண்டும் அப்படிங்கிறதை தெரிவிச்சுக்கிறோம். இந்த அடிப்படையில் நீங்க தொடர்ந்து பயணிக்கும் பொழுது விரைவாக நீங்கள் ஜோதிடர் ஆவீர்கள் என்பது திண்ணம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். சரியா? ஓகே.
அடுத்தது, இந்த உயர்நிலை பயிற்சியில நாம என்ன விதமான பாடங்களை பார்க்க இருக்கிறோம், இந்த பாடத்திட்டங்களுடைய நிலைப்பாடுகள் யாது அப்படிங்கிறத பத்தி விளக்கங்களை கொஞ்சம் பார்ப்போம். முதல் நிலையாக இந்த உயர்நிலை பயிற்சி என்பது மொத்தம் 3 பாடப்புத்தகங்கள் கொண்டதுன்னு சொன்னோம். இந்த 3னா இரண்டாம் பாக பாடப்புத்தகம் என்பது ஒன்று, இரண்டாம் பாக பாடப்புத்தகங்கள். மேற்கொண்டு மூன்றாம் பாக பாடப்புத்தகம் அப்படின்னு ஒன்று. இது 3 அப்படிங்கிற ஒரு நிலையிலான பாடப்புத்தகம். இதனைத் தொடர்ந்து நான்காம் பாக பாட புத்தகமாகவும் இதை வச்சுக்கலாம், அல்லது பலன் கூறும் புத்தகமாகவும் வச்சுக்கலாம். மொத்தம் 3 வகையான புத்தகங்கள், மொத்தம் 3 வகையான புத்தகங்கள் அப்படிங்கிறதும், மேற்கொண்டு பயிற்சி கையேடு அப்படிங்கிற ஒன்றும் இருக்கு. அது நல்லா டார்க் ப்ளூ கலர்ல வரும். பயிற்சி கையேடுங்கிறது ஒரு டார்க் ப்ளூ கலர்ல வரும். அப்படி மொத்தம் 4 வகையான புத்தகங்களோடு உங்களை நாங்கள் சந்திக்க இருக்கின்றோம், உங்களை தயார்படுத்த இருக்கிறோம் அப்படிங்கிறத சொல்லணும். சரியா? ஓகே. இந்த 4 நிலை புத்தகங்களோடு இணைத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பயிற்சிகள் வழங்கிய பிறகு ஓரளவுக்கு ஒரு இந்த பயிற்சியில ஒரு 3 மாதங்கள் ஆகும் பொழுதே நீங்க பலன் கூறுவதற்கு தகுநிலை பெற்று விடுவீர்கள். இந்த தகுநிலையை உங்ககிட்ட சோதித்து விட்டு உங்களை நாங்க என்ன பண்ண போறோம் அப்படின்னா, எங்களது நிறுவனத்திலே, அதாவது நமது நிறுவனத்திலே ஆஸ்ட்ரோ 5 ஸ்டார் அப்படின்னு ஒரு வலைதளத்தை உருவாக்கி இருக்கோம். அந்த வலைதளத்துல வேலவா ஜோதிட வித்யாலயத்தில் படித்த ஜோதிடர்களுக்கு முன்னுரிமை குறித்து அவர்களை ஜோதிடராக அங்கு அமரச் செய்து வரக்கூடிய வாடிக்கையாளர்கள் பலன் பார்க்க வைக்க போறோம். அந்த பலன் பார்ப்பதற்காக தட்சணைகளும் உங்களுக்கு கொடுக்க போறோம். அதாவது பலன் உங்களை வலைதளம் மூலமாக பலன் பார்க்க வைத்து அந்த பலன் பார்ப்பதற்கான ஒரு வருவாயையும் ஈட்டு தருவதற்கான ஏற்பாடுகளையும் செய்ய இருக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். கிட்டத்தட்ட இந்த வகுப்பு துவங்கி அடுத்த ஒரு 3 மாத காலத்துல உங்களுக்கு இதற்கான வாய்ப்புகளும் உண்டு அப்படிங்கிறதையும் மகிழ்ச்சியோட தெரிவிச்சுக்கிறோம். அப்ப வேலவா ஜோதிட வித்யாலயம் இந்த வகையில் அடுத்தடுத்த நிலையில பயணிக்க போகிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக் கொண்டு, இப்ப அடுத்து வேலவா ஜோதிட வித்யாலயத்தோட உயர்நிலை பயிற்சி பாடத்திட்டங்கள் யாது அப்படிங்கிறத தெரிவிக்கிறோம். வீடியோவினுடைய நீளம் கருதி இது அடுத்த வீடியோ பதிவுல.